Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது உன் இறுதி கட்டத்தில் அந்த நேரத்தில் வந்து நிற்கின்றேன். நான் சொல்வது உனக்கு இப்பொழுது புரு புரியாது. பொறுமையாக நான் சொல்வதை கேள். தெய்வம் எப்பொழுதும் நேருக்கு நேர் வந்து நின்று எந்த பழமையும் கொடுக்காது. எவரின் மூலமாக வந்து உன் செவிகளில் பட்டு உன் கண்களில் பட்டு தெய்வமும் உனக்கு நல்லதை செய்ய காத்திருக்கிறது. எந்த அவதாரத்தில் யாரின் மூலமாவது யார் உருவத்தின் மூலமாவது வரும் என்பது உனக்கு முக்கியமல்ல. நடக்கும் காரியம் எப்படி நடக்கிறது என்பதை நீ கவனமாக பார்க்க வேண்டும். இறுதி கட்டம் ஏன் என்று சொன்னேன் தெரியுமா? உன் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். படாத பாடுகளை பற்று கொண்டு இந்த வாழ்வே வேண்டாம், இழந்து விடுகிறேன் என்ற நிலையில் நிற்கும் நீ இறுதி கட்டத்தில் தானே நிற்கிறாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றம் கிடைக்கப் போகிறது. தவற விட்டு விடாதே. இது நாள் வரை தவறவிட்டு அது வேறு, இதற்கு மேல் நீ தவறவிடப் போவது வேறு. இது உன் வாழ்வின் இறுதி நாள். இதை நீ தவறவிட்டாய் இனி ஒரு முறை இந்த வாய்ப்பு கிடைக்காது. பிறக்கப் போகும் புது வருடத்தை நீ தவறவிடாமல் பெற்றுக்கொண்டாய் என்றால் நல்வாழ்வு கிட்டும் உனக்கு. வாழ்நாள் முழுவதும் இப்படியே முடிந்து விடுமா என்று அவதிப்பட்டு கொண்டிருந்தாய். அது இல்லை என்று சொல்லத்தான் வந்தேன். நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று கூற வந்தேன். நல்வழிகளை உன் கண்களுக்கு காட்டி பிறக்கப் போகும் புது வருடத்தின் தலைமை, அதாவது உன்னை பெற வைக்கலாம் என்று நான் வந்தேன். எப்போது பிறக்கும்? ஒவ்வொரு வருடமும் இதைத்தான் எதிர்பார்க்கிறேன். இந்த வருடத்திலாவது எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று மேலும் மேலும் அவதிகளையும் பிரச்சனைகளையும் அதிகமாக ஒழிய நல்ல காலம் பிறக்கவில்லை இது நாள் வரை என்று மறு மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எப்போதும் உன்னை கடந்து சென்ற ஆண்டுகளாக இந்த ஆண்டு இருக்காது குழந்தையே. நீ நினைப்பதை நடத்தி கொள்வாய், கேட்டதை பெற்றுக்கொள்வாய். இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறது. அந்த மா அந்த இரண்டு மாதத்திற்குள் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். எதிர்பார்த்தது உன் வாசலுக்கு வரும், கைமேல் வந்து நிற்கும். இதுவெல்லாம் நடக்கும் என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கட்டுமா? என்ன செய்தால் நம்புவாய் உன் சாயப்பாவை? என்ன சொன்னால் நம்புவாய் உன் சாயப்பாவை? நம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னை கெஞ்சி கேட்கின்றேன், நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன் உன்னிடத்தில். என்னை பலமுறை சொல்லியும் உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரும் நின்று பாடு இல்லை. அதை நிறுத்தத்தான் வந்தேன் என்று. இனி உன் கண்களில் கண்ணீரை நான் காணக்கூடாது. உன் முகத்தில் புன்னகையை மட்டும் பார்க்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். முடிவை மாற்ற இங்கே எவரும் இல்லை. நான் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் நானே அதை மாற்ற மாட்டேன். அந்த என் அன்பு குழந்தையே, வாழும் வாழ்க்கை ஒரு முறை. அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து வா. இது நாள் வரை போனதெல்லாம் போகட்டும். இனிமேல் வருவதை நீ நலனோடு கற்றுக்கொள், நலனோடு பெற்றுக்கொள். இனி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது என்ற வலிமை வறுமையோ வேதனையோ உன்னை பாதிக்காது. யாரிடமும் கை நீட்டி நீ நிற்க வேண்டாம், கை கட்டி தலை குனிய வேண்டாம். அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றியாளனாக நிற்கப் போகிறாய்.
அனைவரும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அற்புதமான நாளுக்காக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.